எல்லோரும் கொண்டாடுகிற சமூக நீதி பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. அப்படின்னா திருக்குறள்ல தொடங்கி அப்படியே சங்க இலக்கியத்துல அதுவும் புறநானூறுல பயணிக்கிற ஒரு பட்ஜெட்டா இதை நம்ம பாக்குறோம். ஒரு பட்ஜெட்டை சும்மா வாயில் அடிச்சு 15 லட்சம் எல்லா அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகும் அப்படி இல்ல, 10 ஓட்டையும் புடிங்கிருவாங்க போல இருக்கு மாப்பிள்ள இந்த கும்பல் அப்படின்னு annamalai கதறது அப்படியே காதுல வந்து விழுகுதுன்னா பாருங்க. வணக்கம் தோழர்களே, 2024 2025க்கான பட்ஜெட்டை இன்றைக்கு தோழர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதித்துறை அமைச்சர் தாக்கல் செய்திருக்கிறார். வர மார்ச் மாசம் தாக்கல் செஞ்சிருக்கணும். ஆனா தேர்தல் வர இருப்பதனால கொஞ்சம் முன்னையே தாக்கல் செய்து அதை பயன்பாட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்டு மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்படுகிற பட்ஜெட்டா இருக்கு. சும்மா அட்டிப்பொலி பட்ஜெட்டா இருக்கு, தெரிக்க விட்ட பட்ஜெட்டா இருக்கு. எல்லோரும் கொண்டாடுகிற சமூக நீதி பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. இதுல என்ன அப்படின்னா திருக்குறள்ல தொடங்கி அப்படியே சங்க இலக்கியத்துல அதுவும் புறநானூறுல பயணிக்கிற ஒரு பட்ஜெட்டா இதை நம்ம பாக்குறோம். எல்லா தரப்பையும் கையில் எடுத்து எல்லா தரப்பின் மேம்பாட்டையும் உறுதி செய்கிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கு. அது பெண்கள், குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், திருநர்கள், அப்புறம் இங்க இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், அதோட மருத்துவம், கல்வி, உடல் நலம் எல்லாமே இதுக்குள்ள வந்துருது. கோயில்கள் எல்லாத்தையும். ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட விட்டு போகாமல் அனைத்து தரப்பையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் வந்திருக்கு. அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கிறேனே, எல்லாருமே குறைந்தபட்சம் ஒரு நேரம் உணவு இல்லாம தூங்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் உணவுக்கு தேவையா நிறைவேற்றப்படணும். அப்ப வறுமை இல்லாம இருக்கணும் ஒரு நாடு. இந்தியாவினுடைய ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக், அதாவது நிதிகளை திட்டமிடக்கூடிய அமைப்பு, இந்த நிதி ஆயோக் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா 2.2% tamilnadu ல வறுமை கோட்டு கீழே மக்கள் இருக்கிறார்கள் என்று கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுல ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவும் tamilnadu நல்ல நிலைமையில தான் இருக்கு. ஆனாலும் சில சதவீதம் கூட அங்க வறுமை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் இந்த பட்ஜெட்ல அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற 2.2% மக்கள்ல 5 லட்சம் பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு நலத்திட்டங்கள்ல எல்லா நலத்திட்டங்களும் போய் சேர்ற மாதிரியான ஏற்பாடு செய்வது. ரேஷன்ல அவங்களுக்கு என்ன பொருள், வேலை வாய்ப்புல என்ன முன்னுரிமை, அவங்க வீட்டு பிள்ளை விளையாடுதா அவனுக்கு என்ன முன்னுரிமை, அவங்க ஒரு தொழில் முனைன்னு நினைக்கிறாங்களா அவங்களுக்கு என்ன வாய்ப்பு, அவங்களுக்கு அடிப்படையில வீடு வேணுமா அதை எப்படி செஞ்சு கொடுப்பது, எல்லா நலத்திட்டங்களையும் அங்க கொண்டு போய் சேர்த்து குறுகிய காலத்துல இந்த மக்களை மீட்டெடுப்பது. நம்ம ஜி 56 இன்ச் மோடி வறுமையை விரட்டுறோம்னு சொல்லிட்டு அங்க வறுமையில இருக்கிறவங்களை விரட்டி அடிச்சாரு, ஞாபகம் இருக்குங்களா? மும்பையில, குஜராத்ல அப்படியே நீட்டா சேலையை கட்டி தரையை கட்டி வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களை அவமானப்படுத்தினாங்க. அது இல்ல ஆட்சியாளர்களுடைய வேலை. வறுமை கோட்டு கீழே இருக்கிறனுடைய கனவை நிறைவேற்றணும், அவங்க குழந்தைங்களுக்கு கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அதுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும். தூக்கி பிடிக்கிற ஒரு அடிப்படையான பட்ஜெட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமே இந்த இடம் தான். அதை விட இன்னொரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா?
திருநர்கள், மாற்று பாலினத்தவர்கள், மூன்றாம் பால்னு சொல்லக்கூடாதுங்க. அப்ப முத பால் ஆணு, ரெண்டாவது பால் பெண்ணு, மூணாவது இடத்துல நீ அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிரும். அது சொல்லக்கூடாது. மாற்றுப்பாலினம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா நம்ம சமூகம் சார்ந்து இயங்குறவங்க இல்லையா? இந்த மாற்றுப்பாலினத்தாருக்கு அரசு அப்படி ஒரு உதவி செய்யிருக்கு. என்ன தெரியுங்களா? ஏற்கனவே வெளிநாட்டுல இருந்து முதலீட்டாளர்கள் வரும்போது tamilnadu அரசு டாடா போன்ற பெருநிறுவனங்களுக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுல 5% மாற்றுப்பாலினத்திற்கும் பால் புதுமையினருக்கும் முன்னுரிமை கொடுங்க. பால் புதுமையினர் யாருன்னு தெரியும், ஓரின சேர்க்கையாளர் இவங்கெல்லாம். மாற்றுத்திறனாளிகள் யாருன்னு தெரியும், உடல் உறுப்புகள்ல பிரச்சனை இருக்கிற தோழர்கள். இந்த பக்கம் நீங்கன்னா திருநர்கள் அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாருக்கும் 5% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு மிக முக்கியமான ஒண்ணா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல கூட இந்த பட்ஜெட்ல சொல்றாங்கங்க, பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மாற்று பாலினத்தவர் இந்த 3 பேரையும் 500க்கும் மேற்பட்டு சேர்த்து கொள்ளுகிற நிறுவனங்களுக்கு, ஒரு பெரிய நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க, 500 பேர் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மாற்று பாலினம், அதாவது திருநங்கைகள், திருநம்பிகள், இவங்களெல்லாம் சேர்த்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. இது எவ்வளவு முக்கியமான அறிவிப்புங்க. ஒரு நிறுவனத்துல 500 பேருக்கு வேலை கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அதே மாதிரிதான் கல்வியை பற்றி பேசியிருக்கிறாருங்க. எனக்கு என்னன்னா, திருநர்களோடு நான் பயணிச்சிருக்கேன், திருநங்கைகளோடு நான் பயணிச்சிருக்கேன், கீழே போய் களத்துல வேலை பார்த்திருக்கேன். அவங்க எவ்வளவு அவமானப்படுத்தப்படுறாங்கன்னு நேரடியா பார்த்த ஒரு ஆள் நான். அவங்க பாதியில வீட்டை விட்டு வந்துடுறாங்க, அதனால படிப்பு போயிருது, படிப்பு இல்லாதனால வேலைக்கு போக முடியாது, வேலை இல்லாதனால பொருளாதாரமா பின்தங்குறாங்க, கடைசியில கடை கேட்பது, அதனா பிச்சை எடுப்பது அல்லது பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுறாங்க. நம்மளாம் அவங்கள மதிக்கிறது கிடையாது. அப்ப எப்ப மதிப்பு வரும்? படிக்கட்டும், படிச்சா வேலைக்கு போகலாம், வேலைக்கு போனா பொருளாதாரத்தில் தண்ணீரை அடையலாம், பொருளாதாரத்தில் தண்ணீரை அடைந்தா அவங்க இன்னும் உயரத்துக்கு போவாங்க, சமூகம் அவர்களை மதிக்கும். அப்படின்றனால திருநங்கைகள் திருநர்கள் என்ன படிச்சாலும், அவங்க என்ன வேணாலும் படிக்கட்டும், அவங்க படிக்கிறதுக்கான முழு தொகை, அதாவது அவங்க தங்கி படிக்கிற ஹாஸ்டல் ஃபீஸ் வரைக்கும் முழு தொகையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 2008 டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே முதன்முறையாக திருநங்கைகளுக்கு நலவாரியம் வச்சார். அதன் மூலமாக அவங்களுக்கு வீடு வசதி, அடையாள அட்டை, ரேஷன் கார்டு இதெல்லாம் கொடுக்கறதுக்கான அடிப்படை வேலையில் இந்தியாவை முதல் முதல்ல நாம தான் செஞ்சோம், tamilnadu தான் செஞ்சது. அதுவும் திமுக ஆட்சியில தான் டாக்டர் கலைஞர் செஞ்சார். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற பெண்கள், ஒரு 5 விஷயத்தை முதல் சொல்லிட்டு ஒன்னொன்னா சொல்றேன். ஊட்டச்சத்து குறைபாடு நம்ம வீட்டுல எல்லா பெண்களுக்கும் இருக்கு, எனக்கு வரைக்கும் இருக்கு. நம்ம வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு காப்பியை குடிச்சிட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு சோத்தாக்கி போட்டுட்டு இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற பெண்கள் ஒரு நல்ல குடும்பத்தை மேல தூக்கி விடவோ ஒரு சமூகத்திற்கான பணியில இயங்கவோ அவங்களுக்கு பெரும் தடையா உடல் மாறிடும். அப்ப அவங்களுக்கு சத்துணவு பெட்டகங்களை கொடுப்பதற்கு அரசு முன் வந்திருக்கு. ஜெயலலிதா காலத்திலையும் கொடுத்தாங்க, அது வேற விஷயம். இன்றைக்கும் அதை தொடருகிற ஒரு வேலையை அதுல புது புது விஷயங்களை சேர்த்து சத்துணவு பெட்டகங்களை கொடுத்து அந்த பெண்களினுடைய உடலை தைரியப்படுத்தி தேத்தி, நீ வேலைக்கு போமா, நீ சம்பாரிமா, உன் காலில் நில்லுமா அப்படின்னு எப்படி ஒரு அப்பாவும் அண்ணன் தம்பிங்களை சொல்லுவாங்களோ அக்கா தங்கச்சிகளும் அம்மாக்களும் சொல்லுவாங்களோ அது போல இந்த திட்டத்துல சொல்றது நான் ரொம்ப சென்டிமெண்டாவே ஃபீல் பண்ணேன் இந்த திட்டத்துல. அதோட நீங்க பாத்தீங்க அப்படின்னா 50,000 பேருக்கு அரசு வேலை. ஒரு பட்ஜெட்டை சும்மா வாயில் அடிச்சுட்டு 15 லட்சம் எல்லா அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகும் அப்படி இல்லை. 15 லட்சம் எல்லா அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகும்னு வாயில வடை சுட்டுட்டு போறது இல்ல. அப்படி இல்லைன்னா நாங்க ராமரை கோயிலை கட்டி விட்டோம், இனிமேல் தெருவெல்லாம் தேனாரும் பாலாரும் ஓடும். இந்த உருட்டெல்லாம் இங்கே உருட்டக்கூடாது. மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒரு வருஷத்துக்கு 2 கோடி வேலை கொடுப்போம். 10 வருஷத்துல எத்தனை கோடி? ஒரு வருஷத்துக்கு 2 கோடினா 10 ரெண்டா 20 கோடி. அப்ப என்ன 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்களா என்ன? சில லட்சம் வேலைகளை கூட நீங்க உருவாக்கல. ஆனா இந்த கும்பல் வாயில வடை சொல்லுது. நம்ம அண்ணாத்த சொல்றாரு, என்னங்க பட்ஜெட்? யாரு நம்ம ஆட்டுக்குட்டி, என்னங்க பட்ஜெட் போட்டிருக்கீங்க? பேப்பர்ல தான் பட்ஜெட் இருக்கு. யோ, பேப்பர்ல கூட பட்ஜெட் கிடையாது. இப்ப பூரா கம்ப்யூட்டர்ல ஏத்திட்டோம். பட்ஜெட்டை போட்டுட்டு தலகாடி கடியில வச்சுட்டு தூங்குறதெல்லாம் காவி கும்பல். பட்ஜெட்ல என்ன போட்டிருக்கோன்னே மறந்து போற அளவுக்கு திருடுற கும்பல் காவி கும்பல். ஆனா tamilnadu அப்படி இல்லை. பட்ஜெட்ல போடுறோம், உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம், அடிச்சு தூக்குறோம், மக்களை வென்றெடுக்கிறோம். இதுதான் tamilnadu பட்ஜெட். இதை சும்மா உட்காந்து ஆத்திட்டு இருக்க கூடாது. அது annamalai ரொம்ப பயந்துட்டாரு போல இருக்கு, 10 ஓட்டையும் புடிங்கிருவாங்க போல இருக்கு மாப்பிள்ள இந்த கும்பல் அப்படின்னு annamalai கதறது அப்படியே காதுல வந்து விழுதுன்னா பாருங்க. 50,000 வேலை வாய்ப்பு இந்த 2 வருஷத்துல அரசு வேலை. 50,000 சாதாரண வேலை வாய்ப்பு, அது பல லட்சம் வேலை வாய்ப்பு இருக்கு தனியா. 50,000 அரசு வேலை. இந்த ஓராண்டுக்குள்ள 10,000 அரசு வேலையை உறுதி செய்வது அப்படின்னு இருக்காங்க. அப்ப இந்த 2 ஆண்டுக்குள்ள 50,000 அரசு பணியை மக்களுக்கு கொடுப்பதுன்னு முடிவாயிருக்கு. வழக்கம் போல எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொன்னு என்னன்னா நூலகங்கள். கோவையில கலைஞர் பேர்ல பிரம்மாண்டமான 20 லட்சம் சதுர அடியில பிரம்மாண்டமான நூலகம். ஒரு நூலகம் திறக்கப்படுகிற போது சங்கிய தமிழ்நாட்டுக்குள்ள காலே வச்சுக்க முடியாதுங்க. திருடர்களா இருக்கிறவங்க கூட திருந்துவான் நூலகம் திறந்தா. இந்த சமூகத்தினுடைய முரண்பட்டு நிற்கக்கூடிய ஒரு முரணாளி கூட இந்த நூலகத்தால திருந்துவான். அதுக்கு 1000 சான்றுகள் இருக்கு. ஒரு பிரம்மாண்டமான நூலகம் மதுரையை போலவே இப்ப கோயம்புத்தூர்லயும் கட்ட போறாங்க. அது எனக்கு ரொம்ப நெருக்கமான விஷயமா நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி வானிலை ஆய்வு, நம்ம ஊர்ல எக்கச்சக்கமா வந்து பருவநிலை மாற்றத்தால பேரழிவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சென்னையும் தூத்துக்குடியும் திருநெல்வேலி தென்காசிலாம் தண்ணிக்குள்ள கிடந்தது. மக்கள் அடிப்படை ஆதாரமற்றவர்களாக தெருவில் நிறுத்தப்பட்டாங்க. ஒத்த ரூபா நமக்கு கொடுக்காம வாய்கிழிய பார்ப்பன கும்பல் கதறிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு இங்க இருக்கிற அடியாட்கள், அதுவும் சூத்திர அடியாட்கள்லாம் கடுமையா நின்று கப்பம் கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க, பார்த்தோம். அதுக்கு அடிப்படையில நம்ம கேட்டது என்ன அப்படின்னா, வானிலை ஆய்வை துல்லியமாக சொல்வதற்கான கருவிகள் தேவைப்படுகிறது. அதுக்கு இன்னைக்கு பட்ஜெட்ல ஒதுக்கியாச்சு. சி பேண்ட் டோப்ளர் ரேடார் அப்படின்னு ஒரு ரேடாரை 2 வாங்கி ஒன்னு ஏற்காட்டுலையும் இன்னொன்னு ராமநாதபுரத்துலயும் செட் பண்ண போறாங்க. இது ரொம்ப வந்து ஓரளவுக்கு துல்லியமாவே கணிக்கக்கூடிய ஒரு வானிலை செட்டப்பை உருவாக்குமா. 56 கோடியை இதுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க.
கத்துங்க, காவிகள் கதறட்டும், நமக்கு என்ன. அவங்க இத்து போய் நேரு காலத்துல வச்ச அந்த டடார் கிடாரெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு இந்த கும்பல். அது ரிப்பேரா போனா மாத்த கூட மாட்டேங்குது இந்த கும்பல். நமக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணுது, பாருங்கள் பட்ஜெட் என்பது பேப்பரில் இருக்கிறது, அது எங்களுக்கு தெரியும், ஓரமா உட்காரு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? பழங்குடி மக்களினுடைய மொழியை பாதுகாக்க எனக்கு ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சுங்க அந்த இடம். நீங்க என்ன நினைக்கலாம், என்னடா அந்த பொம்பளை பிள்ளை உட்காந்துட்டு இப்படி ஒண்ணுனா, இங்க பாருங்க, அரிசி பருப்பு ஏத்துனது இறக்குனது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த பட்ஜெட்ல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த பட்ஜெட்ல எத்தனை ஃபேக்டரி கட்ட போறாங்க உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் பேப்பரை படிச்சீங்கன்னா. ஆனா பேப்பர்காரனே நுட்பமா விட்டுட்டு போற பல இடங்கள் இருக்கு. அதுதான் சமூக நீதி இடம். அந்த இடத்த தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மொழி, அதுவும் பழங்குடிகளுடைய மொழியெல்லாம் அழிவை சந்திச்சிட்டு இருக்கு. அந்த மொழிகளை பாதுகாப்பதற்கு 2 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. 2 கோடி ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? பழங்குடிகளுடைய மொழி பெரிய அளவுல எழுத்து மொழி கிடையாது, வெறும் பேச்சு மொழியா இருக்கிற மொழி தான். அதுவும் tamilnadu க்குள்ள இருக்கிற பழங்குடிகள்னா ஒரு 100 சில்லற பழங்குடிகள் தான் இருக்கிறாங்க. அவங்களும் எழுத்துப்பூர்வமான மொழிகளை கொண்டவர்கள் இல்லை. அப்ப இந்த மொழிகளை மொழிப்பேழையில் சேர்ப்பதா அல்லது இது மாதிரியான திட்டமிடல்கள் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா 2 கோடி ரூபாய் செலவழிச்சு இந்த மொழியை காப்பாற்றுவது என்கிற அடிப்படை விஷயத்துல tamilnadu அரசு இறங்கியிருக்கு. சிலப்பதிகார மணிமேகலை உங்களுக்கு தெரியும், ஐம்பெரும் காப்பியங்கள் 25 மொழிகள்ல மொழிபெயர்ப்பதற்கு பணம் ஒதுக்கியாச்சு. 3 ஆண்டுகளுக்குள்ள 600 புதிய புத்தகங்களை வேற்று மொழியிலிருந்து மொழிபெயர்த்து தமிழில் கொண்டு வர, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்போம் அப்படின்னு பாரதி சொல்லியிருப்பாரு. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் 600 புஸ்தகங்களை 3 ஆண்டுகளுக்குள் மொழிபெயர்ப்பதற்கு தனியா பங்கீடு, தனியா பணம் ஒதுக்கியாச்சு. சிலப்பதிகார மணிமேகலை 25 மொழிகள்ல, தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்க்க 25 கோடி. தமிழ் இலக்கியங்களை, சங்க இலக்கியங்கள் உட்பட தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்த்து உலகம் பூரா கொண்டு போறதுக்காக தனியா பணம் ஒதுக்கீடு. நீங்க மொழியை வந்து உட்காந்துட்டு நம்ம ஜி 56 இன்ச் மோடி பேசுவார்ல, ஆத்தாக பாத்தாக, அது இல்ல, இது எங்க மொழி, இது எங்கள் அடையாளம், எங்களுடைய பண்பாட்டு அடையாளத்தை கொண்டிருக்கிற கடைசி நாங்க வச்சிருக்கிற ஒரே விஷயம் எங்க மொழி. அந்த மொழியை பாதுகாப்பது ஒரு அரசினுடைய கடமை. அந்த கடமையை கையில் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கடலடியில ஆய்வு பண்றதுக்கு ஏற்கனவே பல இடங்கள்ல நிலத்தடியை தோண்டி ஆய்வு பண்றதுக்கான பணத்தை தனியா ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல தனியா ஒதுக்கி இருக்காங்க. அதோட கடலுக்கடியில ஆய்வு பண்றது 65 லட்சம் செலவுல அழகன் குளத்தூர்னு ஒரு இடத்துல கடலுக்கடியில ஆய்வு பண்றதுக்கான வேலைகளை இவங்க எடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான இடம். மொழியையும் பண்பாட்டையும் தன்னுடைய அடையாளங்களையும் அதன் வேர்களையும் தேடி போகிற பட்ஜெட் தொடர்ந்து இருக்கு. அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா நம்ம பண்பாட்டு வெளியில பெரிய அளவுல நம்ம ஒரு பரந்த ஒரு விஷயத்தை உருவாக்க போகிறோம் என்ற அர்த்தம். இதோட சேர்த்து காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் இதுவரைக்கும் அரசு பள்ளிக்கூடங்கள்ல போடப்பட்டிருந்துச்சு.
இப்ப அரசு உதவி பெறும் ஊரகத்தில் இருக்கிற கிராமப்புறங்களை சார்ந்திருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களுக்கு இது சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் எந்த பெண் குழந்தைகள் அரசு பள்ளிக்கூடத்துல படித்த பெண் குழந்தைகள் மேல போனாங்கன்னா, மேற்கல்வி படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டது புதுமை பெண் திட்டம். ஆனா அந்த பெண்களுக்கு விட இப்போ அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கூடங்களில் இருக்கிற மாணவிகளும் இனி புதுமை பெண் திட்டத்தின் கீழே வந்துருவாங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றுன்னு. காலை உணவு எல்லா சின்ன குழந்தைங்களும் கிடைக்க போகுது, எல்லா பெண் குழந்தைகளும் படிக்க போறாங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம். அதோட மாத்திரம் இல்லாம இங்க உலக அளவுல மிகப்பெரிய பயிற்சியை, தொழிற்பயிற்சியை எடுத்துக்கொள்ளக்கூடிய கூடங்களை உருவாக்குவதற்கு பல திட்டமிடங்கள் உண்டு. அதோட மட்டும் இல்லாம ஐடினா ஐஐடி இல்ல, ஐடி நம்ம ஊர்ல எல்லாம் இருக்குல்ல பாலிடெக்னிக்ல ஐடிஐ படிப்பாங்கல்ல நம்ம பிள்ளைங்க, அந்த நிறுவனங்கள் எல்லாம் 45 நிறுவனங்களை, கல்லூரிகளை உலகத்தரம் வாய்ந்த அரசு கல்லூரிகளை, குறிப்பா உலகத்தரம் வாய்ந்த கல்லூரிகளா மாற்றுவது. அது கேட்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. 1000 வகுப்பறைகள் பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய பேர்ல அரசு கல்லூரியில, அரசு பள்ளிகள்ல 1000 வகுப்பறைகளை உருவாக்குவது. இதோட மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா 4.0, 2.0 எல்லாம் கேட்டிருப்பீங்க. 4.0 என்ற அளவுல புத்தொழில் பயிற்சிகளை மாணவர்களுக்கு வழங்குவதும், வகுப்பறைகளை உருவாக்குவதும், தொழில்துறை பயிற்சி கொடுப்பதற்கும் தனியா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதோட மாணவர்ல சில பேர் நல்லா பாடுவான், நல்லா எழுதுவான், நல்லா பேசுவான், நல்லா நடனம் ஆடுவாங்க, நல்ல இசையில இருப்பாங்க. இவர்களுடைய திறனை கண்டுபிடிச்சு அந்த கலை இலக்கிய துறையில பெரிய ஆளா கொண்டு வரக்கான பயிற்சி. இது மட்டும் இல்லைங்க, ஒன்றிய அரசினுடைய வேலைக்கான பயிற்சி. ஒன்றிய அரசுல இருக்கிற ஏதோ ஒரு நிறுவனத்துல வேலைக்கு போக போறாங்க, அதுக்கு ஒரு பயிற்சி தேவைன்னா tamilnadu ல வருடத்திற்கு 1000 மாணவர்கள் 6 மாதம் தங்கி படிச்சு பாஸ் ஆகி வெளியே போறதுக்கு ஏற்பாடு. தங்கி படிச்சு உணவு எல்லாம் கொடுத்து. இது எவ்வளவு பெரிய மாற்றம். அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய முக்கியமான நகரங்களில் பெண்கள் வேலைக்கு வர்றாங்க, அவங்க தங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. ஒரு சின்ன தொகையில வேலை கிடைச்சா கூட தங்கட்டும் அப்படின்னு தோழி விடுதிகள் இன்றைக்கு அதிகரிச்சுக்கு. இப்பயும் அதுக்கு புதுசா பல நகரங்களை கட்டுறதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்கிறாங்க. பல மணி நேர பட்ஜெட்டு. நான் சொன்னது வெறும் ஹைலைட் மட்டும்தான்.